என் பேர் சுகாஷினி சார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கொத்தக்கோட்டையில் இருக்கிறோம். 437 மார்க் சார். அம்மா வந்து இல்லை, அப்பா மட்டும்தான்.
அந்த பொண்ணு நீங்கள் தானே அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டு ஓடுனது?
Yes sir.
என்னாச்சு அது?
பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிருந்தேன் சார்.
ஆ,
8:10க்கு வரும் பஸ்ஸு. நான் வந்து 7:50க்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பி பஸ் ஸ்டாப் போயிடுவேன். அப்புறம் பஸ்ஸு வந்துச்சு, நிற்கவே இல்லை. அதனால எக்ஸாம் எழுத முடியாதுன்னு சொல்லிட்டு பயத்தில் அப்படியே ஓடி போய் பஸ் ஏறினேன் சார்.
ஏன் அப்போ அது பின்னாலே ஓடணும்னு தோணுச்சு? என்ன
எக்ஸாம் எழுத முடியலன்னா அவ்வளோதான் சார். வீட்டை நான் தான் பார்த்துக்கணும். இப்போ நான் தான் படிக்கிறதே சார் எங்கள் வீட்டில். அதனால
இந்த பதட்டத்தோட தான் போய் பரீட்சை எழுதுனீங்க. இதுதான் அந்த பொண்ணு ஓடின காட்சி பாருங்க.
கல்விக்காக ஓடுற ஓட்டம் இது.
நீ என்னை விட்டுட்டு போவியா, நிறுத்தாமலா போவான்னு இந்த எஜுகேஷன் உங்களை உந்தி தள்ளுது. சரி, இப்போ இந்த வண்டியை துரத்தி பிடிச்சி ஏறிப்புன்னு நினச்சிங்களேன், பரவாயில்ல போனால் என்ன ஒரு ஆட்டோவில் போகலாம் அப்படின்னு நினைக்கலையா?
காசு
தெரியல. ஏமா ஒரு ஆட்டோவில் போயிருக்கலாமே. ஆட்டோக்கு போக காசு இருந்தால் பஸ்ஸு பின்னால் இப்படி துரத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அப்பாவுக்கு ஏற்கனவே அடிபட்டு குடும்பத்தை பாதுகாக்க முடியாத நிலைமையில இருக்கு. இந்த பிள்ளை தலையெடுத்தா தான் குடும்பம் தலைக்குங்கிற இடத்துல இருந்தால் அப்படி போய் அங்கிட்டு போன பிள்ளை விழுந்து கால் ஒடிஞ்சிருந்தா என்ன?
இந்த ஓட்டம், இந்த வீடியோ நீங்களும் பார்த்தீங்க தானே? பிள்ளை இப்படி ஓடுனதை பார்த்தப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
என்னால் அது பார்க்க முடியல. சரியான சாப்பாடு இல்லை அவங்களுக்கு. ஒரே ட்ரெஸ்ஸு தான், அந்த யூனிஃபார்ம் தான் போட்டு போகணும். எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி 8 மாதம் ஆயிடுச்சு. ஏன்னா என்னுடைய உழைப்பும் நின்று போச்சு. அந்த உழைப்பாக தான் அவங்க அது ஓடன காரணமே சார். அது சின்ன ஒரு வேண்டுகோள் சார்.
சொல்லுங்க.
அவங்க 2 பேரும் சஸ்பெண்ட் ஆகிட்டாங்க. ரொம்ப வருத்தப்பட்டாங்க ஒரு 4 நாளாக. என்னால் ஒரு 2 பேர் சஸ்பெண்ட் ஆகிட்டாங்களாப்பா அப்படின்னாங்க.
பெத்தா இப்படி ஒரு பிள்ளைய பெக்கணும்டா.
இல்லைம்மா, அது ஒரு என்ன சொல்ல முடியலம்மா அப்படின்னு சொன்னாங்க அவங்களுக்கு. அதுதான் ஒரு வருத்தத்தில் இது வரைக்கும்
Very good. I like you.
இருக்காங்க.
ஆக்சுவலாக ஏன்னா அந்த இதுக்கப்புறம் நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஏன் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு வருத்தம்?
நம்மளால ஒருத்தருக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
ஆனால் அவர் தப்பு தானே பண்ணாரு.
அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி பசங்க இருப்பாங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
பேர் என்னம்மா?
சுகாஷினி.
இந்த பேரே அழகா இருக்கு உனக்கு வச்சதுனால.
அண்ணா, ஏன் இந்த பீலிங்கி? ஒண்ணும் இல்லப்பா.
இந்த பிள்ளைக்கு தான் நீங்கள் வண்டியை நிறுத்தலை. உங்கள் வீட்லேயும் என்ன மாதிரி ஒரு பிள்ளை இருக்குமே நினச்ச பிள்ளைன்னு. ஏன்னா இந்த பொண்ணு இவ்வளவு நெருக்கடியிலையும் கூட இந்த வார்த்தை சொல்கிறப்ப தான் எனக்கு இதுதான் படிப்பே. ஆக்சுவலாக தண்டனையை கூட ஏற்றுக்கலாம், மன்னிப்பு ஏற்றுக்கிறது தான் கஷ்டம்.
வரட்டா.